இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். முருக பக்தருக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறை இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. ரொம்ப அழகான வார்த்தை. இதை நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். முருகப்பெருமான் எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாரு அப்படின்றத நினைச்சிட்டு தான் அடுத்த வேலையே செய்யணும். இதுதான் முதல்ல. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வந்து நம்ம வீட்டுல முருகப்பெருமானோட வழிபாடை எவ்வளவு எளிமையா நம்மளால செய்ய முடியும் அப்படின்றத இந்த பதிவுல முழுசா தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பெல்லாம் முருக வழிபாடு அப்படின்றத வேற மாதிரியா வந்திருக்கு. எனக்கு அந்த மாதிரிதான் தோணுது. வழிபாடு, அதுக்கப்புறம் வேண்டுதல், இதெல்லாம் எப்படி அப்படின்னா நம்ம மனசுக்கு வந்ததுதான் எல்லாமே. இப்போ எல்லாமே வியாபாரமா தான் இருக்கு. முருகப்பெருமானே வியாபார பொருளாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்கு. அது ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல. நம்மளோட எமோஷன் தான் மத்தவங்களுக்கு வியாபாரமா இப்போ இருக்கு. நமக்கு பக்தி அப்படின்னா இப்ப முருகப்பெருமானை பார்த்த உடனே பிடிச்சிரும். அந்த விக்கிரகமோ சிலையோ போட்டோவோ அந்த மாதிரி இருந்தா நமக்கு பிடிச்சிரும், அதை நம்ம வாங்கிடுறோம். அதையெல்லாம் தாண்டி முருகப்பெருமானை எப்படியெல்லாம் இப்போ வியாபாரமா விற்கிறாங்க அப்படின்னா அதை சொல்லவும் முடியல. இதுல எது பக்தி, எதை நாம நம்பணும், எதை நம்ப கூடாது, யார் சொல்றதை நம்பணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்வி எனக்குள்ளேயே இருக்கு. கண்டிப்பா உங்க எல்லாருக்குள்ளேயும் இது இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் இந்த பதிவுல நான் கண்டிப்பா கொடுத்துருந்தேன். கூடவே முருகப்பெருமானுக்கு 48 நாள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். இன்னிய வரைக்கும் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அதுல சின்ன சின்ன சந்தேகங்கள் தான், இப்படி எல்லாமும் சந்தேகங்கள் வருதா அப்படின்னு கமெண்ட் பார்த்தோன்னு தான் எனக்கு தெரியுது. அந்த அளவுக்கு இப்போ முருகப்பெருமானோட பக்தியில நிறைய ஈடுபாடுகள் தெரியுது. எல்லாருமே பாத்தீங்கன்னா எப்படி விரதம் இருக்கிறத தாண்டி முருகப்பெருமானை நம்ம எப்படி பாக்குறது, நம்ம கனவுல வருவாங்களா, தரிசனம் கிடைக்குமா, அந்த அளவுக்கு போயிட்டாங்க. இப்போ நான் எதுக்காக வேண்டுறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா, எனக்கு ஒரு வீடு வேணும், இல்ல குழந்தை வேணும், இந்த மாதிரி அந்த மாதிரி விஷயத்த மறந்துட்டு முருகப்பெருமானை நான் பார்க்க முடியுமா, அந்த அளவுக்கு வந்துருச்சு. இதுதான் முருக பக்தி. அந்த சின்ன விளக்கமும் இதுதான். என்ன அப்படின்னா, இப்போ நாங்க ஒரு விஷயத்துக்காக வேண்டுறோம், எந்த சாமியா இருந்தாலும் சரி நாங்க வேண்டுறோம். வேண்டுதல் எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி நான் அதை செய்யறேன், இதை செய்யறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன் அப்படின்னு ஏகப்பட்ட வேண்டுதலை வச்சுட்டு தான் நம்ம ஒரு வேண்டுதலை வைக்கிறோம். அந்த வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சாமிக்கு ஒரு நன்றி கடனை நாம என்ன சொன்னோமோ அதை வந்து செஞ்சிடறோம். இது ஒவ்வொரு விதம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சாமியை நம்ம நினைக்க மாட்டோம், முடிஞ்சது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நமக்கு எப்போ வேண்டுதல் வருதோ அப்பதான் அந்த சாமி பக்கமே வரும் இல்லையா, இதுதான் உண்மை. ஆனா இப்ப எல்லாம் எப்படி மாறி இருக்கு அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து ரொம்ப ஃபீல்ஃபுல்லா ரொம்ப ஃபீல் பண்ணி எல்லாருமே வணங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா முருகர் யுகம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உண்மை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி இருந்திருக்கலாம் இல்லையா, பட் இப்போதான் இது வந்து ரொம்ப ரெனோவேட்டிவா ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இது வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட வசதிக்காக தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஏன்னா நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளுக்கெல்லாம் என்ன, நம்மளோட எமோஷன், இந்த எமோஷனை வச்சுதான் வியாபாரமே செய்யறாங்க.
நம்ம பக்தி அப்படின்றது ஒரு எமோஷன். இந்த எமோஷனை எப்படியெல்லாம் பயன்படுத்தினா மக்களை வந்து நல்லா ஏமாத்தலாம் அப்படின்ற அளவுக்கு இப்போ எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி நம்மளோட உண்மையான பக்தி எங்க இருக்கு அப்படின்றத நம்ம தான் ஃபீல் பண்ணணும், நாம தான் உணரணும். இதுலதான் எல்லாமே இருக்கு. வெறும் நான் வந்து இப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி அதை வாங்கி வைக்கிறேன், முருகருக்காக இதை வாங்குறேன், கண்டிப்பா இதுல எல்லாம் முருகர் வந்து என்ன சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டார். ஏன்னா அவங்கதான் நமக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. ஸ்லோகனை வச்ச உடனே வேற ஏதோ ஸ்டாச்சு, இதையெல்லாம் தாண்டி முருகர் வந்து எங்க இருக்காரு? நம்மளோட உள்ளத்துல இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, எனக்கும் எந்த கடையில முருகர் ஒரு சிலையை பார்த்தாலும் ரொம்ப பிடிச்சிரும். ஒரு சின்ன போட்டோல அவர் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு அதை நான் வந்து வாங்கி வைக்க முடியும்? இதையே பண்ணிட்டு போனேன் அப்படின்னா அது உண்மையான பக்தியை தாண்டி பொருளா மட்டும்தான் என்னால முருகரை பார்க்க முடியும். எப்போ நாம ஒரு பொருளா இல்லாம முருகர் வந்து நம்மளோட உள்ளத்துல குடியேறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அப்போதான் முருகர் வந்து முழுசா நமக்காக வந்து நிற்பார். நம்ம பொருளா வாங்கிட்டு வந்த முருகர் எங்க இருப்பாரு? நம்ம சாமி ரூம்ல தான் இருப்பார். மத்தபடி ஹால்ல இல்லைன்னா வெளியே எங்கேயாவது இந்த ஓம் அந்த மாதிரியோ வேல் அந்த மாதிரிலாம் மாட்டி வைப்போம், அவ்வளவுதான். அதை பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு முருகர் வந்து தெரிவார். இதை தாண்டி நம்ம உள்ளத்துல முருகப்பெருமான நம்ம குடியேற வச்சோம் அப்படின்னா நம்ம நினைக்கும் போதெல்லாம், நம்ம மனசுக்கு கஷ்டமா இருக்கும் போதெல்லாம் ஒரு கான்பிடன்ஸா நமக்கு வந்து வேல் வந்து கண் முன்னால நிற்கும். இதுதான் நான் சொல்ல வரேன். இந்த பக்தி அப்படின்ற எமோஷனை வந்து வியாபாரமா பாக்குற நிறைய பேர் வந்து கண்டிப்பா அவங்கள வந்து மாத்திக்கணும். இது எமோஷன் தான். இந்த எமோஷனுக்கு கான்பிடன்ஸா நிக்க வேண்டியது முருகப்பெருமான். அதை தாண்டி சில பொருட்களால மட்டுமே நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து ஃபீல் பண்ண முடியாது. இதுதான் உண்மை. ஒரு சின்ன வேலை இருந்தாலும் போதும், நம்மளால முருகப்பெருமானை ஃபீல் பண்ண முடியும். ஆனா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் சரி, கடைக்காரங்களும் சரி, எல்லாமே மாத்திட்டாங்க. இதை நம்ம தான் உணர்ந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு சின்ன கருத்து. இது எந்த அளவுக்கு சரி தப்பு அப்படின்றத நீங்களே கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்க. அண்ட் முருகர் கண்டிப்பா வியாபாரத்துக்கான பொருள் கிடையாது. கூடவே முருகப்பெருமானுக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை. அவ்வளோ எளிமையானவள் தான் என் அப்பன் முருகப்பெருமான். எனக்கு தெரிஞ்ச சின்ன வழிபாடு நான் சொல்றேன். எங்க வீட்டுல சிலை இருக்கு, போட்டோ இருக்கு, வேலும் இருக்கு. இதை மூணுல எது உங்க வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, அதுல நீங்க முருகப்பெருமானை ஃபீல் பண்ணினாலே போதும். என்ன மாதிரி இதுதான் வாங்கணும் இந்த மாதிரி அந்த மாதிரிதான் நான் முதல்ல இருந்தேன். இதெல்லாம் வாங்கினாதான் முருகப்பெருமான் எங்க வீட்டுல வந்துருவாரு அப்படின்னு. அண்ட் இப்பதான் எனக்கு நல்லாவே தெரியுது. பூஜை டைம் பண்ற டைம்ல மட்டும்தான் நான் இங்க முருகரை பாக்குறேன். இந்த முருகரை விட என்னோட உள்ளத்துல இருக்கிற முருகர் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். எனக்கு ஏதாவது ஆவறதுக்கு முன்னாடியே எனக்கு ஏதாவது ஒரு சைகையில தெரிஞ்சிடும். எனக்கு கஷ்டம் இருக்கும்போது ஏதாவது ஒரு ரூபத்துல வேல் பாத்துடுறேன், இல்ல நான் மயில் சத்தம் கேட்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்கதான் நான் முருகரை உணர்றேன். இந்த வெளியே இருக்கிற பொருட்களை தாண்டி என்னோட மனசுல இருக்கிற முருகர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற அளவுக்கு நான் வந்துட்டேன்.
இப்போ வீட்டுல பூஜை செய்யணும். பூஜை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நல்ல பாசிட்டிவ் வரும். பாசிட்டிவ் வைப் வந்து எப்பவுமே நம்ம சுத்தி இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளும் நல்லா இருப்போம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. அதுதான் வீட்டுல காலைல நாங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா டெய்லி சுத்தபத்தமா குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிற முருகப்பெருமான் சிலையா இருந்தா அபிஷேகம் செய்ய முடியும் அப்படின்னா செய்யுங்க. ஒரு சின்ன மலர் சாத்திட்டு ஒரு சின்ன தீபம் ஏத்திட்டு ஒரு அகல் விளக்கா இருந்தாலும் சரி அகல் விளக்கை ஏத்திட்டு நெத்தி நிறைய திருநீர் பூசுங்க. இது பாய்ஸுக்கும் சரி கேர்ள்ஸுக்கும் சரி எல்லாருக்குமே பொருந்தும். இப்ப எல்லாமே ஃபேஷன் ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு திருநீரை வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் வீட்டுல இருக்கும்போது நல்லா திருநீரை வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. நான் வந்து வீட்டுலதான் கேட்டேன், பெண் வந்து குங்குமம் வச்சாங்க அப்படின்னா புருஷருக்கு வந்து ஆயுள் அதிகரிக்கும், அந்த குங்குமம் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ நம்மளை யார் வந்து காப்பாத்துவா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு கிடைச்ச பதில் அதுதான். நீங்க திருநீரை வந்து நல்லா வச்சுக்கோங்க, சந்தனம் வச்சுக்கோங்க, குங்குமம் வச்சுக்கோங்க. எப்போ வரைக்கும் முருகரோட பெயர் சொல்லி நீங்க திருநீர் வச்சுக்கிறீங்களோ அந்த நெற்றியில திருநீர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு அபயம் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்பவே பிடிச்சது. ஏன்னா நமக்காக இருக்கிறது யாரு? முருகப்பெருமான் மட்டும். அவர் தானே நம்மளை காக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நெத்தியில குங்குமம், சந்தனம், திருநீர் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வைங்க, ரொம்ப நல்லது. வெறும் நெத்தியோட இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ அந்த மாதிரியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் இப்போ வேலைக்கு போறேன், வீட்லயும் வேலை பார்க்கணும், என்னால சாமி பூஜை எல்லாம் செய்ய முடியாது, கஷ்டம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், என்னதான் நமக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கிக்கலாம். இது நமக்காக அப்படின்னு வச்சுக்கோங்க. சாமிக்காக நம்ம ஒதுக்கல, நமக்காக நாம இந்த டைமை ஒதுக்கிக்கிறோம். நாம பூஜை பண்ணா நம்ம நல்லா இருப்போம், பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு இருக்கும் அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பூஜை பண்ணுங்க. எந்த வேண்டுதலும் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுங்க, அதுவே போதும். ஒரு 10 நிமிஷம் தான். இந்த எல்லா போட்டோஸ் கிளீன் பண்ணி தீபம் எல்லாம் கிளீன் பண்ணி நமக்கு டைம் எடுக்கும் அப்படின்றது உண்மைதான். அது வாரத்துல செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி ஒரு டேல எல்லாமே கிளீன் பண்ணிட்டு நல்லா அழகா பூஜை பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. திங்கக்கிழமையே கழுவிடலாம், இல்லைன்னா தேர்ஸ்டே நைட்டை வந்து கழுவி வச்சுக்கலாம். அப்போ வந்து ஃப்ரைடே பூஜை பண்றதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும். 2 நாள் வந்து கொஞ்சம் நல்லா பூஜை பண்ணலாம். மற்ற நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல உங்களோட பூஜையை தாராளமா செய்யலாம். பஞ்ச பாத்திரம், அதுக்கப்புறம் நைவேத்தியம் வைக்கிற கிண்ணம், இது ரெண்டுத்தையுமே கழுவிக்கோங்க. டெய்லியும் அதுல தண்ணி சேஞ்ச் பண்ணியே ஆகணும் பஞ்ச பாத்திரத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தீபம் வந்து தினம் கழுவுனா அப்படின்னு கேட்டீங்கன்னா பழக்கம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. டைம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கழுவுங்க. இல்ல அப்படின்னா ஒரு டிஷ்யூ வச்சுட்டு அந்த ஆயில் எல்லாம் கிளீன் பண்ணி டிஷ்யூ மறுபடியும் நீங்க ஆயில் ஊத்தி அந்த மாதிரி தீபம் ஏத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாவது அட்லீஸ்ட் ஒரு டேக்கு 5 நிமிஷமாவது நீங்க வேல் மாறலோ இல்லைன்னா கந்த சஷ்டி கவசமோ உங்களுக்கு எது தெரியுதோ அதை நீங்க ஒரே ஒரு ஸ்டான்ஸா அப்படின்னு வருது இல்லையா, அந்த மாதிரியாவது படிங்க போதும். ஃபுல்லா நம்மளால படிக்க முடியல அப்படின்னா ஒரு நாளுக்கு ஒரு பதிகம், ஒரே ஒரு ஸ்டான்ஸா அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. வேலும் மயிலும் சேவலும் துணை இந்த மாதிரி சொல்லிக்கோங்க. இல்லைன்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லுங்க, ஓம் சரவணபவா அப்படின்னு சொல்லுங்க. முருகா அப்படின்ற நாமத்துக்கு முன்னால வேற எதுவுமே இல்லை. உங்களுக்கு என்ன சொல்ல தெரியுதோ அதை சொல்லுங்க. ஆனா 5 நிமிஷம் ரொம்ப எப்படி தியானம் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சும்மா மனசுல முருகரை மட்டுமே நினைச்சு நீங்க அந்த மாதிரி தியானத்தை பண்ற மாதிரி மந்திரத்தை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க மனசு ரொம்ப லைட்டா ஃபீல் பண்ணுவீங்க. எனக்கு அப்படிதான் இருக்கும், அதனாலதான் நான் சொல்றேன். இப்போ டைம் இருக்கு அப்படின்னா முழுசா வேல்மாறல் டெய்லியும் படிக்கலாம், கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம். படிக்க தெரியாது அப்படின்னு சொல்றவங்க தாராளமா அதை நீங்க யூடியூப்ல போட்டோ மொபைல்ல போட்டோ கேட்கலாம். அட்லீஸ்ட் டெய்லி கேட்கலாம். ஓம் சரவணபவ அப்படின்ற ஒரு மந்திரத்தை 108 தடவை நீங்க எப்படியாச்சும் ஒரு நாளைக்கு சொல்லிக்கிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப சிரேஷ்டம், சுபிக்ஷமா இருக்கும். மனசு வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இதுதானே எல்லாருக்குமே தேவை. நமக்கு வீடு வேணும், குழந்தை வேணும், கார் வேணும், பைக் வேணும், இதெல்லாமே தாண்டி இந்த மாதிரி குறைகள் தான் நம்ம ஆண்டவன் கிட்ட வைக்கிறோம் இல்லையா. இது எல்லாமே தாண்டி நீ தான் எனக்கு வேணும் முருகா, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க கால்ல நம்ம விழுந்துட்டோம்னா முருகர் இருக்கும்போது மத்த எல்லாமே தன்னாலேயே வந்துரும். முதல்ல நாம முருகரை தான் வேண்டணும். நீ மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்ற என்னைக்கு நம்ம உள்ளத்துக்கு ஃபீல் ஆகுதோ அப்போதான் நிறைவான பக்தி நம்ம கிட்ட இருக்குன்னு அர்த்தம். விளம்பரத்தை தாண்டி வியாபாரத்தை தாண்டி உண்மையான பக்தி எது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கும் போதுதான் எல்லாமே நமக்கே நல்லாவே புரியும். சரி, நான் அந்த கமெண்ட்டுக்கு பதில் சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. பூஜை வந்து நிறைவு நாள் 48 நாள் பூஜை செஞ்சுட்டு அதனோட நிறைவு எப்படி பண்றது அப்படின்னு கண்டிப்பா அதுக்காக இன்னொரு வீடியோவே நான் போட்டுறேன். அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சந்தேகங்கள் தான். நான்வெஜ் சாப்பிடலாமா, கீழே படுத்துதான் தூங்கணுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாமே உங்களோட வசதி பொறுத்து தான். இந்த நான்வெஜ் மட்டும் நீங்க 48 நாள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கீழே படுக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனா உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்றவங்க நீங்க பெட்லயே படுத்துக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு விரதம் அப்படின்னா எவ்வளவு கடுமையா இருக்கு. இப்போ நமக்கு 48 நாள் வந்து உபவாச விரதம் வந்து இருக்க முடியாது. சோ முடிஞ்ச அளவுக்கு எளிமையா ஃபுட் எடுத்துக்கிறது, கீழே படுத்துக்கிறது, சாமியை மட்டுமே நம்ம மனசுல நினைச்சுக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த விரதத்துக்கு ஒரு உண்மையான அர்த்தம் வரும். அதுதான் நான் சொல்றேன். மத்தபடி எப்படி எப்படி இருக்குமோ அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம விரதமும் செய்யணும், வீட்டுல வேலையும் செய்யணும், வெளியே வேலைக்கும் போகணும். இதுக்கு மத்தியத்துல தான் நம்மளோட பக்தியும் இருக்கு. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நாம வந்து விரதம் செஞ்சாலே போதும். உங்க கனவுலையாவது முருகர் வந்து கண்டிப்பா நீங்க எந்த பிரச்சனைக்காக விரதம் இருக்கீங்களோ அதுக்கு ஒரு பதில் கண்டிப்பா அவங்களே சொல்லுவாங்க. இது 2-3 பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லிட்டாங்க. எங்க கூட இருக்கிறவங்க கூட 2 பேர் வந்து கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது, கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்களோட பிரச்சனைக்கு வந்து பதில் அவங்களே வந்து ஃபீல் பண்ணும்போது எப்படி இருக்கும், முருகர் வந்து சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் இருந்தது. அது எல்லாமே ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்.
அதே மாதிரி இந்த 48 நாள் யாரெல்லாம் விரதம் இருக்கீங்களோ, நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கணும், அதை ரொம்ப நல்லதாவே நடக்கணும், அதை விட்டு அதிகமாவே நடக்கணும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். உண்மையான பக்தி இருந்தாலே போதும், கண்டிப்பா நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். உங்களோட உள்ளத்திலையும் முருகப்பெருமான் கண்டிப்பா குடியேறுவாரு. அப்படி குடியேற வைக்கிறது தான் உங்களோட முதல் வேலையா நீங்க பாத்துக்கோங்க. முருகப்பெருமான் கிட்ட சரணடைந்தாலே போதும், உங்களோட எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நீங்க மகிழ்ச்சியான வாழ்க்கைய கண்டிப்பா வாழ்வீங்க அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவை உங்களோட உற்றார் உறவினர் எல்லாருக்குமே சென்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் நீங்க இப்போதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனா இருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.